கந்தர்வக்கோட்டை தொகுதியை பத்தி பார்க்கலான்ட்டு நான் சொல்லியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் தகவல்கள் சேகரிக்க வேண்டி இருக்கிறதுனால இப்ப நம்ம திருச்சி மாவட்டத்துல உள்ள முசிறி தொகுதியை பத்தி ஒரு அலசல் அலசுவோம். இங்க பிரதான தொழிலே வந்து விவசாயம் தான். வாழை, வெற்றிலை, வெங்காயம் இந்த மாதிரி பலதரப்பட்ட விவசாயம் அங்க வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் காடுவெட்டி தியாகராஜன். இவர் திமுகவுல திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு. அவர் இந்த தொகுதிக்கு இந்த நான்கரை ஆண்டுகள்ல என்ன செஞ்சாரு, என்ன செய்யல இப்ப நம்ம பார்ப்போம். வாழை குளிர்பதன கிடங்கு இதெல்லாம் அமைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. தாத்தையங்கார் பேட்டை விவசாயிகளுக்கு தண்ணீர் பாசனத்துக்கு தண்ணீர் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பேனாராம் தொகுதிக்குள்ள. முசிறி அரசு பொது மருத்துவமனை வந்து மேம்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தடுப்பணைகள் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதையும் செய்யல அப்படின்றாங்க. ஆனா செய்யலைங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும் அவர் செஞ்சாருங்கிறது வந்து இதை விட அதிகமா இருக்கு. விவசாயிகளுக்கு பாசனத்துக்கு நீர் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து நான் தொடர்ச்சியா சட்டமன்றத்துல பேசிட்டு இருக்கேன். அதுக்கான முயற்சியும் வந்து அரசு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்கு. முசிறி மற்றும் தொட்டியம் இந்த ரெண்டு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு கூடுதல் கட்டிடங்கள் வந்து கட்டி கொடுத்திருக்காரு. ஓடுவந்தூரில் நூத்தி பத்து கோடி ரூபாய் செலவுல வந்து தடுப்பணை கட்டியிருக்காரு. முசிறி நகராட்சியை தரம் உயர்த்திருக்காரு எம்எல்ஏ. தொகுதிகளில் உள்ள காட்டுப்புதூர், தொட்டியம், முசிறி ஆகிய பகுதிகளில் மின் மயானங்கள் வந்து அமைச்சு கொடுத்திருக்காரு. தாப்பேட்டையில பேருந்து நிலையம் வந்து விரிவாக்கம் செஞ்சு கொடுத்திருக்காரு. எம் புதுப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல ஆரம்ப சுகாதார நிலையங்களை வந்து அமைச்சு கொடுத்திருக்காரு. முக்கியமா வந்து குடிநீர், சாலை வசதி, பள்ளி கட்டிடங்கள் இது எல்லாமே தொகுதிக்குள்ள எங்கெங்க வேணுமோ, எங்கெங்க தேவைப்படுதோ, எங்கெங்க மக்கள் கோரிக்கை வச்சாங்களோ, எங்கெங்க இவர் வாக்குறுதி கொடுத்தாரோ அங்க எல்லாமே இவர் நிறைவேற்றி கொடுத்திருக்காரு அப்படின்னு பொதுமக்களுமே வந்து இவர் நல்லா தான் ஒர்க் பண்ணிருக்காரு, அவருக்கு நல்ல சர்டிபிகேட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்ப எம்எல்ஏ என்ன செஞ்சாரு, என்ன செய்யல, இதை பத்தி எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்ப கள நிலவரம் என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். தொகுதிக்குள்ள முக்கியமா இருக்கிறவங்க முத்தரையர் கம்யூனிட்டி தான். ரெட்டியார், செட்டியார், உடையார், பிள்ளைமார், கவுண்டர், அப்புறம் கொஞ்சம் இஸ்லாமியர், இது எல்லாமே பரவலா வாழ்றாங்க. முசிறி மேற்கு ஒன்றிய செயலாளர் அதாவது திமுக சேர்ந்த ராமச்சந்திரன், அதே மாதிரி தாப்பேட்டையோட ஒன்றிய செயலாளர் சேகரன், இவங்க ரெண்டு பேரும் இந்த முறை வந்து எங்களுக்கு சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி ரேஸ்ல இருக்காங்க. இருந்த போதும் வந்து இவர் முதல் முறையா எம்எல்ஏ ஆயிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுவும் மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுத்திருக்காரு, நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு இந்த நான்கரை ஆண்டுகள்ல. சோ மீண்டும் காடுவெட்டி தியாகராஜன் தான் எங்க எம்எல்ஏவா நிறுத்தப்படுவார் திமுக சார்பில் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே அதிமுக பக்கம் போனா முன்னாள் அமைச்சர் என் ஆர் சிவபதி அவர் சீட்டு கேட்கிறாரு. சிவானி கல்லூரி தாளாளர் செல்வராஜ் பிள்ளை, அதிமுக முசிறி நகர செயலாளர் ஸ்வீட் ராஜா மாணிக்கம், முசிறி மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜமாணிக்கம், இவங்க எல்லாம் வந்து அதிமுக சீட்டு கேட்டு அந்த ரேஸ்ல நிக்கிறாங்க. இந்த கட்சிக்குள்ள நடக்கும் ரேஸ்ல திமுகவுல ஆல்ரெடி சிட்டிங் எம்எல்ஏ முன்னணியில் இருக்காரு, அவருக்கு தான் சீட்டு அப்படிங்கிற மாதிரி. அதிமுக யாரு கொடுக்க போறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லி விடுபட்ட கந்தர்வக்கோட்டை தொகுதியை வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.